திருவண்புருடோத்தமம் 30வது திவ்ய தேசம். புருடோத்தம நாயகி சமேத புருடோத்தமன் பெருமாளே நமக. வியாக்ரபாதர் என்ற மகரிஷிக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேறு கிட்டவில்லை. இது குறித்து புருஷோத்தம பெருமாளிடம் தினம் வேண்டிக் கொண்டு வந்தார். பெருமாளின் அனுகிரகத்தால் மகரிஷி உபமன்யு என்ற ஆண்மகனை அருளப் பெற்றார். பெருமாள் கோயிலில் உள்ள நந்தவனத்துக்கு தினம்தோறும் சென்று பூப்பறித்து அதை மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு அணிவித்து வந்தார். ஒரு நாள் வியாக்ரபாதர் நந்தவனத்துக்கு கிளம்பும் போது குழந்தை உபமன்யுவும் அவருடன் வருவேன் என்று அடம்பிடித்து அழுதான். குழந்தையின் அழுகுரலுக்காக நந்தவனத்துக்கு அழைத்துச் சென்றார். நந்தவனத்தின் வாசலிலேயே குழந்தையை அமரச் செய்துவிட்டு வியாக்ரபாதர் மட்டும் நந்தவனத்துக்குள் சென்றார். சுற்றுமுற்றும் பார்த்த குழந்தை தந்தையை காணாது அழுதது. மேலும் பசியாலும் துடித்தது. குழந்தையின் அழுகுரலை கேட்டு ஓடோடி வந்த பரந்தாமனும் புருஷோத்தம நாயகியும் உடனே அங்கு திருப்பாற்கடலை தோற்றுவித்து அதிலிருந்து பால் அமுதை எடுத்து குழந்தைக்கு அளித்தனர். குமேதஸ் என்ற படிப்பறிவில்லாத ஒருவனை இத்தலப் பெருமாள் மிக சிறந்த பண்டிதனாக்கினார் என்றும் கூறப்படுகிறது. இளம் வயதில் பெற்றோரை இழந்த எவ்வித அரவணைப்பும் இல்லாதவர்களுக்கு திருநாங்கூர் புருஷோத்தமன் அடைக்கலம் தருவார் என்பது ஐதீகம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து திருமொழி 2 பாசுரம் 1266. இந்துவார் சடை ஈசனைப் பயந்த நான்முகனை தன் எழில் ஆறும் உந்தி மாமலர் மீமிசை படைத்தவன் உகந்து இனிது உறை கோயில் குந்தி வாழையின் கொழுங்கனி நுகர்ந்து தன் குருளையைத் தழுவிப்போய் மந்தி மாம்பனை மேல் வைகும் நாங்கூர் வன் புருத்தோத்தமமே. சந்திரனோடு கூடி நீண்டிருக்கிற சடைமுடியை உடைய சிவனைப் படைத்த பிரம்மனை தன்னுடைய திருநாபிக் கமலத்தில் உண்டாக்கிய பெருமாள் மகிழ்ந்து வீற்றிருக்கும் திருக்கோவில். பெண் குரங்கு வாழைப்பழங்களைத் தின்று தனது குட்டியை அணைத்து கொண்டு அங்கிருந்து போய் மாமரக் கிளைகளின் மேல் தங்கி இருக்க பெற்ற திருநாங்கூரில் உள்ள வண்புருத்தோத்தமம் ஆகும் என்கிறார் திருமங்கையாழ்வார்.